Hello friends, இப்போ நம்ம என்ன வெடிக்க போகிறோம் அப்படின்னா படா பீகாக்கு. பீகாக்ல பெருசு நம்ம வைக்க போகிறது படா படா பீகாக்கு. எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஃபங்க்ஷனு நம்மளுடைய ஃபேவரட் சொல்லலாம் இது. ஸோ இந்த வருஷமும் நம்ம தீபாவளிக்கு அது இருக்குது. எங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், படா பீகாக் வேற லெவலில் இருக்க போகுது. வாங்க இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கிட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா தர்பீஸு, கீழே வந்து ஸ்ட்ராபெரி இருக்குது. இது ரெண்டுமே ரெண்டு விதத்தில் ஃபங்க்ஷன் பண்ண போகுது. இந்த வாட்டி பார்ப்போம், இது சூப்பராக இருக்கும். வாங்க ட்ரை பண்ணுவோம். இது பேக்கிங் பிரித்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. பேக்கிங்லாம் என்னமா ஜம்முன்னு பண்ணுறானுங்கப்பா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடே எங்கள் அப்பா என்னப்பா இது. தோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக தனியாக எடுக்கலாம் போல இருக்குது. இப்போ எப்போமா ஓகேவா? இப்போ நம்ம இங்கே இதை ஸ்டோர் பண்ணுறோம். அடுத்து எங்கிட்ட இங்கே இருக்கிறது ஸ்ட்ராபெரி, இது அப்புறமா வைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தர்பீஸ் பழம் சூப்பராக இருப்போது.
தாத்தா பின்னாடி இருக்கா அஸ்வினி? மேல தண்ணி போட்டுதுங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் டைமிங்கில் சூப்பராக போயிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வெடிக்குது, வேற லெவலில் இருக்குது.
வெடிச்சது கலர் வந்து
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ராபெரி வைக்க போகிறாங்க. வாங்க ஸ்ட்ராபெரி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தர்பீஸ் பழம் வெடித்து பச்சை பச்சையாக அப்படியே சூப்பராக வந்திருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? சூப்பர், நல்லா டைமிங்கில் வந்து வெடிக்குது.
பாத்து
பார்த்து ஃபேஸ் கிட்ட வைக்காத. ஒரு டைமிங்கு.
தும் வெடி.
ஏ இங்க பாருங்க friends, pink colour. Hello friends, இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் சொல்லி ஒரு பாக்ஸு. இப்போ அந்த பாக்ஸை பிரித்தோம்னா நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பா மூணு பீசஸ் உள்ளே இருக்குது. இந்த மூணு பீசஸுமே எப்படி ஃபங்க்ஷன் பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். வேற லெவலில் இருக்கும். வாங்க ட்ரை பண்ணுவோம்.
செம செம செம. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெரிய டின் சைஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டம் ரெயின் சொல்லி போட்டிருக்காங்க. ஃபங்க்ஷன் ரெட் கலரில் இருக்கும். இது வேற லெவல் டைமிங் இருக்கும். சும்மா எவ்வளோ ஹைட் வேற போக போகுதுன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். சரி, ரெடியா?
எஸ்.
ஏய், என்ன ஒரு கலரு, என்ன ஒரு கலரு, என்ன புஷ்வான மாதிரி போயிட்டே இருக்குது.
ஏடா புஷ்வானத்தை சின்ன மாதிரி கொண்டு வந்துட்டான்.
சாமையா போயிட்டு இருக்கு. எங்க பாருங்க, ஏய். அடுத்து வருமா வருவாதா?
புத்து புத்தா ஊதுக்கு
ம்.
செம டைமிங் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல், சாமையா இருந்தது. இப்போ அடுத்த டின்னு இது என்ன இதுப்பா? Water queen.
பூரா புஷ்வானடா, புஷ்வானத்தை டப்பால அடிச்சாடா.
ஏய், வாட்டர் குயின் இது கை வச்சா உடனே ஆகுது.
அப்படியா?
ஆமா, இது மேலே கை வச்சா உடனே ஆகாது. செம்ம டைமிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இன்னும் ஹைட்டு பாருங்க ஒவ்வொன்றும் செம்ம ஹைட்டு. இப்போ என் கையில் இருக்கு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் இருக்கு. இந்த பாப்கார்ன் வந்து இந்த இடத்துல ஓப்பன் பண்ணணும். இப்போ நம்ம இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணா இந்த இடத்துல இப்போ நம்ம ஃபயர் பண்ண போறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாமி, என்ன ஒரு டைமிங், என்ன ஹைட், அது வேற லெவல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். பெருசு படா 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 பெரிய ஒரு வந்து டைமிங்ல இருக்கக்கூடிய ஒரு டின்னு.
வா ரே வா.
ஏய், அது இருக்கும் போலயேப்பா.
மூணு ஷாட் இருக்கு. இந்த மூணு எப்படி ஃபங்க்ஷன் ஆக போகுது தெரியல. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஷாட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெப்பமா இதை பிடி, கும்பு பிடி, பிடி, பிடி. வா, இன்னும் ஹைட்ரா சாமி. ஓ my God, யப்பா சாமி. அடுத்தது என்ன கலர் சேஞ்சிங் பாருங்க. அரே வா, அரே வா, சோம சாம வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல் வந்து இந்த யூஎஸ்ஏ அல்டிமேட்டான ஃபங்க்ஷனு. முதல்ல நல்ல நல்ல ஒரு அப்படியே சூப்பராக அப்படியே ரைஸ் ஆகி பட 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 படன்னு போயிடுச்சு. கலர் சேஞ்சிங்லாம் இருந்தது, சூப்பராக இருந்து பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்க இப்போ அடுத்து என்ன ஃபேன்சி இருக்குன்னு பார்க்க. அடுத்து இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சாக்லேட் இருக்குது. இந்த சாக்லேட்டில் குழந்தைங்களுக்கு சமயம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துருக்குது என்னன்னா, இது ஃபோர்ஸா
ஃபியூஸ் திருப்பி காமிக்கணும்.
ஃபோர்ஸ் தான் எழுதியிருக்காங்க.
ஃபோர்ஸ் அப்படின்ட்டு ஒரு வெடி. இங்கே திரி, அங்கே நம்ம ஃபயர் பண்ணுவோம். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
ஒரு கல் கல் எடுத்துக்கிறியா? இந்த இருக்கு கல்.
வேணாம் வேணாம். ஏ சங்குச்சா சங்குச்சா.
ஏய்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனு. அது தர்பூசணி வேற, இந்த தர்பூசணி வேற. இது டிஃப்ரெண்டாக பேக்கிங் பண்ணிருக்காங்க. வாங்க பார்ப்போம்.
ஆ
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்குது தர்பீஸு. ஸோ இந்த தர்பீஸ் பழம் எந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். சென்டரில் வை. செம்ம டைமிங் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலு. இப்போ அடுத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கையில் இப்போ நம்ம பீகாக் கீழே படா படா பீகாக் பார்த்தோம். ஸோ அதே போல் கையில் வச்சுக்கிட்டே அது இந்த பீகாக் ஃபங்க்ஷன் இருக்க போது. ஸோ இது ரெண்டுமே இப்போ இவங்க தான் வைக்க போகிறாங்க. வாங்க இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வருஷம் வந்து இது புது வர புது வரவு. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹே, அந்த அந்த பக்கம் காட்டு, அந்த பக்கம் காட்டு. ஏ சூப்பர்யா சூப்பர்யா.
இந்த வருஷம் இது புது வரவு, வேற லெவலுக்கு டைமிங் கூட. கையில் இருக்கிற மயில் தோகை, ஏ கையில இருக்கிற மயில் தோகை.
Happy Diwali.
Friends, இப்போ அடுத்து என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐஃபோனு. ஸோ இன்னைக்கு லான்ச் பண்ணது. ஆனால் இது பட்டாசு. வாங்க இப்போ நம்ம லான்ச் பண்ணுவோம். எப்படிலாம் யோசிக்கிறானுங்கப்பா கஷ்டப்பட்டு. சூப்பர்ல, வாங்க வைப்போம்.
Three, two, one, let's move.
Friends, iPhone
iPhone எப்படி கொடுத்துறியப்பா?
என்ன அழகாக நிதானமாக வருது பாருங்க மேலே,
ஐபோன் கிளாரிட்டி பக்காவா இருக்கு. ஏ பிராண்டிங் பண்ற பட்டாசுக்கு இது.
வேற லெவலில் இருக்கு. என்ன ஒரு டைமிங்கு, நிறுத்தி நிதானமாக மழை பெய்யுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து என் கையில் இது பார்த்தீங்கன்னா அயன் கம்பெனியோடையது. ஸோ நிக்கோ கோல்டன் கிளாக்கரிங் அப்படின்னு போட்டு போட்டிருக்கு. ஸோ நிறைய கலர்ஸில் டிஃப்ரென்ஸில் வந்து இந்த ஃபங்க்ஷன் இருக்க போது வாங்க இந்த பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், ஆனால் இங்கே சில்வர் ப்ளஸ் கிளிட்டர்னு போட்டிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதை ஓப்பன் பண்ணா வாரு வாரு வா, ஊதுவத்தி ஊதுவத்தி.
கம்மி கம்மி மாத்தாப்பு
ஸோ இது நம்ம ஊதுவத்தி தான் ஃபயர் பண்ண போகிறோம்.
பூதவத்தியா
வாங்க,
நான்
ஏ தள்ளி போயிடு, பின்னாடி வந்துரு, பின்னாடி வந்துரு, சாயரா மாதிரி இருக்குது. ஏ அங்கே மேலே பேர்.
ஐயா, நான் இதை எதிர்பார்க்கல தம்பி. நான் தான் கேட்டேன்ல, அது வா மேல வெடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு. ஆன் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், நானுமே எதிர்பார்க்கல, வேற லெவலில் இருக்கு. யாடாம சாஞ்சிச்சுன்னா கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ், மேலே போக போகுது, இது என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் மூணாவது ஆடாம ஆடிட்டுனா சாஞ்சிச்சுன்னா கஷ்டம். நான் அப்படியே வந்துடும். வா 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 வா, வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலு. அடுத்தது நான்காவது ஆடாதுல.
ஐயோ! ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சக்கரம் இருக்குது கையில். ஸோ இந்த விஷ்ணு சக்கரத்தில் மொத்தம் அஞ்சு பீஸ் இருக்கும் அந்த பாக்ஸில். ஸோ அந்த அஞ்சு சக்கரமும் எப்படி நம்ம சுற்றுதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க. ஸோ நம்மக்கிட்ட அஞ்சு பத்து பீஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பத்து பீஸையும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு சேஃப்டியாக இங்கே ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி சக்கரம் உள்ளே வராது. ஸோ தைரியமாக நம்ம சக்கரத்தை சுற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம் ஒன்றா. ஏ சங்கு சக்கரம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கையில் கதை இன்னி இந்த வருஷத்துடைய புது வரவு. ஸோ ரொம்பவே இந்த பிளாஸ்டிக் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே நம்ம ஃபயர் பண்ண போகிறோம். எப்படி ஃபயர் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். Get ready. Jai Sriram.
வந்து வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குது பேட் அண்ட் பால். ஸோ இதுலேயுமே வந்து இப்போ கிராக்கர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது வாங்க இதை ப்ளே பண்ணி பார்ப்போம், இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த பேட்டில் இங்கே நம்ம ஃபயர் பண்ணால் சூப்பராக இருக்க போகுது.
ஏய், வந்துருச்சு பைத்தியங்களா?
நல்ல டைமிங் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது மேட்ச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து எங்கே பார்த்தீங்கன்னா லாலிபாப் இருக்குது. இந்த லாலிபாப்பை வெடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. முதல்ல பேக்கிங் ஓப்பன் பண்ணுவோம்.
ஏய், ஒரே ஷாட் நினைக்கிறேன்.
ஓஹோ, ஏ ஃப்ரெண்ட்ஸ், சரம் மாதிரியே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் ஊசி பட்டாசு வெடிப்போம்ல, அது போல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை கம்மி பத்தாப்புன்னு நினைச்சேன். பத்தாசு தர்றோம் ஃப்ரெண்ட்ஸ், தர்றோம். தரத்தை கையில் வைக்கிறோம். எவ்வளோ டைமிங் பாருங்களேன். வா வா வா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இருக்கிறது வால். இந்த வாலை இப்போ ஃபயர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு.
ஏ
சாமையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்ல இருந்தது வாலு. ஸோ இப்போ அதை தொடர்ந்து இப்போ நம்ம அடுத்தது கிட்டாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் புது வரவு கிட்டார். ஸோ இங்கே நம்ம ஃபயர் பண்ண போகிறோம். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்.
ஏ நல்லா வாசி.
செமையா முடிஞ்சுது. நல்ல ஒரு டைமிங்கு சூப்பராக. இந்த வருஷம் புது வரவு. வேற. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கையில் இருக்குது பிஸ்டல். சும்மா டட்ட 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 சுட போகிறோம். வாங்க பார்ப்போம். சும்மா வேற லெவலில் வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்கு போது ஃபங்க்ஷனு. வாங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பிஸ்டலு. சாம சாம சாம.